நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்குறது நளவெண்பாவினுடைய கலிநீங்கு காண்டம் பகுதி 2 தான் பார்க்க போகிறோம். முதலே கலிநீங்கு காண்டம் பகுதி 1 நம்ம பார்த்துட்டோம். அதனுடைய இறுதியிலிருந்து இப்போ இந்த கதையை நான் தொடர்ச்சியாக சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த காணொலியின் இறுதியில் பார்த்துட்டோம் அப்படின்னா தமயந்திக்கு இரண்டாவதாக சுயம்வரம் அறிவிப்பாங்க. அப்படி அறிவித்த உடனே நம்ம வாகுகனாகிய நளன் வேலை செஞ்சிட்ருப்பான் இருது பண்ணன் மன்னனுடைய அரசவையில். அப்படி வேலை செய்யும் பொழுது தேரோட்டியாக வேலை செய்வான். மன்னன் இருந்துட்டு நளனுக்கு கட்டளையிடுவான், நீங்கள் தேரோட்டலாம், நம்ம கிளம்பலாம், உடனே போய் தமயந்தியை சுயம்வரம் பார்க்க நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லுவான். நளனும் வேகமாக வண்டி ஓட்டிகிட்டு போவான். இத்தோட அதில் முடிச்சிருப்போம். அடுத்ததாக இன்னைக்கு காணொலியை நம்ம தொடரலாம். அது தொடர்வதற்கு முன்னாடி ஒரு செய்தி. புகழேந்தி புலவர் இந்த நளவெண்பாவை இயற்றினவர் நமக்கு தெரியும். 2 காணொலியில் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நினைவூட்டினேன். அந்த புகழேந்தி புலவரை ஆதரித்த மன்னன் யார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா சந்திரன் சுவர்க்கி அப்படிங்கிற அரசன் தான் புகழேந்தி புலவரை ஆதரித்தவர். இவருக்கு இந்த சந்திரன் சுவர்க்கி அரசனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பார்த்துட்டோம்னா நளவெண்பால 6 பாடல்களில் இந்த அரசனை புகழ்ந்து சொல்லியிருப்பார் புகழேந்தி புலவர்.
அடுத்ததாக நம்ம கலிநீங்கு காண்டம் பகுதி 2 கதைக்குள்ளே செல்வோம். பகுதி 2 கதையை சொல்கிறவங்களுக்காக கேளுங்க. இப்போது வாகுகனும் இருதுபண்ணன் மன்னனும் தேரை செலுத்தி கொண்டு தமயந்தியை இரண்டாவதாக சுயம்வரம் காண செல்கிறார்கள். அப்படி போயிட்டுருக்கும் பொழுது மன்னன் ஒரு தான்றி மரத்தின் கீழே வண்டியை நிறுத்த சொல்கிறான். அப்படி வாகுகன் உடனே வண்டியை நிப்பாட்டின உடனே இருதுபண்ணன் மன்னன் சொல்கிறான், இந்த மரத்தில் பாரு, காய்கள் தான்றி காய்கள் 10,000 கோடி இருக்குன்னு சொல்கிறேன், நீ எண்ணிப்பாரு அப்படின்னு நளனை பார்த்து இருதுபண்ணன் மன்னன் சொல்கிறான். அப்படி சொன்ன உடனே நளன் 1 2 3 அப்படின்னு சொல்லி எண்ண ஆரம்பிக்கிறான். இருதுபண்ணன் மன்னன் சொல்கிறான், வாகுகனே, நீ தேரை செலுத்துவதில் வல்லவன், அதே மாதிரி நான் இந்த மரக்காய்களை எல்லாம் எண்ணுவதில் வல்லவன். அப்படி இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் தொழிலை மாற்றிக்கொள்ளலாமா? நீ எனக்கு இந்த தொழிலை கற்றுக் கொடுக்குறியா தேரை செலுத்துதலை, அதே மாதிரி நான் உனக்கு இந்த மரக்காய்களை எப்படி எளிமையாக எண்ணுவதுங்கிறத சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது சரின்னு வாகுகனும் இசைய ரெண்டு பேரும் தொழிலை மாற்றி கற்றுக்கொள்கிறார்கள். இருதுபண்ணன் மன்னனும் தேரை செலுத்த கற்றுக்கொள்கிறான். அதே போல் வாகுகனும் மரக்காய்களை எண்ண கற்றுக்கொள்கிறான். இந்த செயலோட அந்த நளனை பிடித்திருந்த களி, வாகுகனை பிடித்திருந்த அந்த களியானது நீங்கிவிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அதற்கு ஒரு பாட்டு வந்து புகழேந்தி புலவர் சொல்லியிருக்காரு பாருங்க. வண்டார் வளவயல் சூழ் மள்ளுவ நாட்டு எங்கோமான் தந்தார் புனை சந்திரன் சுவர்க்கி கொண்டாடும் பாவலன்பால் நின்ற பசிபோல நீங்கிற்றே காவலன்பால் நின்ற களி அப்படின்னு ஒரு பாட்டு. நான் முன்னரே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, புகழேந்தி புலவரை ஆதரித்தவர் சந்திரன் சுவர்க்கி அப்படிங்கிற அரசன். அந்த அரசனை நினைவுபடுத்தும் விதமாக, அவனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நளவெண்பாவில் ஒரு 6 பாடல்களில், 6 செய்யுள் பாடல்களில் சந்திரன் சுவர்க்கியை போற்றி பாடியிருப்பார். அதில் இந்த பாட்டு ஒன்று பாருங்க. வண்டார் வளவயல் சூழ் மள்ளுவ நாட்டு எங்கோமான், வண்டு ஆர்க்கின்ற, அதுதான் வண்டார் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆர்க்கின்ற அப்படின்னா ஆர்த்தல் அப்படின்னா ஒளித்தல் அப்படின்னு பொருள். இப்போ பாருங்க, வண்டுகள் ஒலிக்கும் வளவயல் சூழ், வளமான வயல்கள் சூழ்ந்த மள்ளுவ நாட்டு எங்கோமான். இப்போ வெறு கோ அப்படின்னு சொன்னாவே நமக்கு அரசன் அப்படின்னு புரியும். எங்கோமான் அப்படின்னா எங்கள் நாட்டு அரசன் அர்த்தம். மள்ளுவ நாட்டு எங்கோமான் அப்படின்னா அவனுடைய நாட்டின் பெயர் மள்ளுவ நாடு. மள்ளுவ நாட்டு எங்கோமான் அப்படின்னா வண்டுகள் ஒலிக்கின்ற வளமையான வயல்கள் நிறைந்த மள்ளுவ நாட்டின் அரசன், அவன் எங்கள் அரசன். அடுத்தது பாருங்க, தன்தார் புனை சந்திரன் சுவர்க்கி. தன் அப்படின்னாவே 3 சுழின்னு போட்டிருக்குது பாருங்க. இந்த தன் அப்படின்னாவே குளிர்ச்சி அப்படின்னு பொருள். அதனால தான் நம்ம வந்து தண்ணீரை கூட தண்ணீர் தண்ணீர்னு தான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஆனால் அது வந்து பொதுவான பெயர் நீர் அப்படின்னா நீர் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த தண்ணீர் அப்படின்னாவே குளிர்ச்சியான நீர் அப்படின்னு அர்த்தம். நம்ம சூடான நீரை கூட சுடுதண்ணி அப்படின்னு தான் சொல்லுவோம். அது வந்து வெந்நீர். நம்ம அதிகமாக குடிக்கிறது இதெல்லாம் வந்து தண்ணீரை தான் நம்ம குடிக்கிறோம். இனி அதை வந்து நீர் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ தண்ணீர் அப்படின்னாவே குளுமையான நீர் அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், தன் தார் அப்படின்னு கொடுத்துருக்குது. தார் அப்படின்னா மாலை அப்படின்னு அர்த்தம். தன் தார்னா குளிர்ச்சியான குளுமை பொருந்திய அந்த மாலை. புனை அப்படின்னா அணிந்திருக்கின்ற, புனைந்திருக்கின்ற, குளுமையான மாலையினை அணிந்திருக்கின்ற சந்திரன் சுவர்க்கி, அந்த அரசன் பேரை சொல்கிறாங்க.
சந்திரன் சுவர்க்கி கொண்டாடும் பாவலன்பால், அந்த அரசன் கொண்டாடுவான். யாரைய கொண்டாடுவான் அப்படின்னா பாவலனை. பாவலன் அப்படிங்கிறது இந்த இடத்துல புலவர்களை அவன் கொண்டாடுவான். அப்படி அந்த புலவர்களின்பால் நின்ற பசி போல, புலவர்கள் எப்பவுமே பெரும்பாலானோர் வறுமையில் தான் இருப்பாங்க இல்லைங்களா, அதை தான் சொல்கிறாங்க. அந்த புலவர்களிடத்தில் உள்ள பசியினை போல அந்த புலவன் எப்படி சந்திரன் சுவர்க்கியை போய் பார்த்தானா, சந்திரன் சுவர்க்கி கொடுக்கின்ற அந்த பொருள்களில் அவனுடைய பசியானது, அவனுடைய வறுமையானது எப்படி நீங்கி விடுகிறதோ அதனை போன்று காவலன்பால் நின்ற களி, இந்த நளனின்பால் பிடித்திருந்த களியானது நீங்கிவிட்டது அப்படின்னு இந்த பாடல்களில் நமக்கு சொல்கிறாங்க. வேற எதுவும் இல்லை. இப்போ பாருங்கள், களியானது வாகுகனை விட்டு நீங்கிவிட்டது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக இருதுபண்ணன் மன்னனும் வாகுகனும் நேராக தமயந்தியினுடைய அந்த வீம அரசனினுடைய அரசவைக்கு போகிறாங்க. அங்கே போன உடனே வீம அரசன் வந்து அவர்களை வரவேற்று இருதுபண்ணன் மன்னனை பார்த்து கேட்குறான், என்ன அப்படி திடீர்னு அவசரமாக வந்திருக்கீங்களே, ஏதாவது செய்தியா, ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே, இல்லை, நான் வந்து உன்னை காண வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசையினால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி இருதுபண்ணன் மன்னன் வந்து வீம அரசனை சமாளித்து விடுவான். அப்படி செஞ்சதுக்கும் பிறகு பார்த்துட்டோம்னா, சரி வாங்க, அப்படியா என்னை பார்க்கணுன்னு ஆசையில் வந்திருக்கீங்க, வாங்க 2 நாள் தங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி விருந்து உபசாரத்திற்கு ஏற்பாடு செய்வான் வீம அரசன். அப்படி செய்யும் பொழுது இந்த வாகுகனாகிய நளன் இருக்கிறான் பார்த்தீங்களா, போய் சமையல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சமையல் கட்டுக்குள்ளே நுழைவான். அங்கே நுழைஞ்ச உடனே இவன் சமையல் செய்ய ஆயத்தமாவான் வாகுகன். இந்த பக்கம் வந்து தமயந்தி அவளுடைய சேடி பெண்கள், அதாவது தோழி பெண்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, இது மாதிரி வாகுகன் வந்துட்டான், அவன் வந்து சமையல் செய்ய போகிறான் அப்படின்னு போய் தமயந்தி கிட்ட சொல்லவும், அப்படியா வாகுகன் வந்துட்டானா, சரி அப்போ என்னுடைய குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் அவன் முன்னாடி விளையாட விடுங்க, அவனுடைய ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், அதை வச்சு அவன் வந்து நளனா இல்லை வாகுகன் தானா அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு தன்னுடைய தோழி பெண்களுக்கு அறிவுரை சொல்லுவா. அதே மாதிரி குழந்தைகளை அழைத்து கொண்டு சென்று வாகுகன் முன்னாடி விளையாட விட்டுருப்பாங்க. அப்படி விளையாடிட்டு இருக்கும் பொழுது வாகுகன் வந்து குழந்தைகளை பார்த்து கேட்பான், நீங்கள் யார், யாருடைய குழந்தைகள் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த குழந்தைகள் சொல்லும், நாங்கள் வந்து இது மாதிரி நள மன்னனினுடைய குழந்தைகள், எங்கள் தந்தை வந்து காட்டில் எங்கள் அம்மாவை விட்டுட்டு தனியாக பிரிஞ்சு போயிட்டார், எங்கள் நாட்டை வந்து வேற ஒருத்தன் ஆண்டுட்டு இருக்கிறான், அதனால் நாங்கள் வந்து இந்த நாட்டில் எங்களுடைய தாத்தா நாடான இந்த வீம அரசனினுடைய நாட்டில் நாங்கள் வந்து இருக்கிறோம் அப்படின்னு அந்த குழந்தைகள் சொல்லவும், நளன் பார்த்துட்டு, அதாவது அந்த வாகுகன் இந்த குழந்தைகளை பார்த்துட்டு என் குழந்தைங்க மாதிரியே இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் தண்ணி விட்டு அழுது அப்படியே அசைவற்று நிற்பான். இந்த செய்தியினை அப்படியே அந்த சேடி பெண்கள் போய் தமயந்தி கிட்ட சொல்லுவாங்க. தமயந்தியும் இதை பார்த்துட்டு இவன் நலன்தான் அப்படின்னு ஒரு வாரம் யூகிச்சுட்டு, ஆனால் உருமாற்றம் மட்டும் வேறு மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுவா. கவலை அடைந்தவுடன் தனது தாய் தந்தையிடம் போய் இந்த செய்திகளை சொல்லுவா தமயந்தி. அப்படி தன்னுடைய தாய் தந்தையரிடம் சொல்ல பீம அரசனும் வந்து ரொம்ப இவனை பார்ப்பான், அதாவது வாகுகனை வந்து பார்ப்பான், ரொம்ப குழப்பம் அடைவான். எப்படி இவன் வந்து நளன் அப்படின்னு நம்ம நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது அவனோட உரையாடுவான். அப்படி உரையாடின உடனே அவனுடைய பேச்சு, செயல், நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா பாடி லாங்குவேஜ், இதையெல்லாம் வச்சு இவன் நலன்தான் அப்படின்னு ஒருவாறு யூகிச்சிருவான். யூகித்த உடனே சரி நீ வந்து நலன்தான் அப்படிங்கிறத நான் எப்படியோ ஒருவாறு அறிஞ்சிட்டேன், ஆனால் நீ உருமாற்றத்தில் இருக்கிறியே, உன்னுடைய உருவை மாற்று அப்படின்னு சொல்லுவான். சரின்னு சொல்லி உருவை மாற்ற வேண்டும் அப்படின்னா நான் என்ன சொல்லியிருக்கிறேன், இந்த பாம்பு அரசன் வந்து ஒரு ஆடை ஒன்று தந்திருப்பான். கார்கோடகன் அப்படிங்கிற பாம்பு அரசன் வந்து ஒரு ஆடை தந்திருப்பான். அந்த ஆடையை எடுத்து உடுத்திக்கிறான், உருமாற்றம் அடைகிறான். இத்துடன் இந்த பகுதி 2 காணொலியை நான் முடிக்கிறேன். மீதி காணொலியை பகுதி 3ல் பார்க்கலாம்.
இந்த காணொளியினை கண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நம்முடைய தமிழ் பறவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற காணொளிகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைத்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.